அதே போல் இது குழந்தைகளுக்கு, ஆசிரியர்களுக்கு, இது பள்ளிக்கூடத்தில். இதே போல் ஒவ்வொரு அலுவலகம், அது அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் தனியார்கள் இருந்தாலும் சரி, அவங்கவுங்க அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு காலையில் ஏதோ ஒரு நேரத்தில் வந்தோன்னே யோகா பண்ணிட்டு தான் வேலை பார்க்கணும், ஒரு மணி நேரம் யோகா பண்ணிட்டு தான் வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு வழி வகுத்தா அவங்க வேலையை ஆரோக்கியமாக ஆர்வத்தோடு பார்ப்பாங்க. அவங்களுக்கு சோர்வு இருக்காது. அப்போ நாட்டில் உற்பத்தி அதிகமாகும். அப்போ ஆரோக்கியத்தோடு அந்த வேலை செய்யும் பொழுது நாடு உயரும், அந்த மக்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க, மக்களும் உயர்வாங்க. இதையும் நம்ம ஒரு வழி வகுத்து கொண்டு வரணும். அதே போல் மக்கள் ஒவ்வொரு கிராமமும் இல்லை நகரத்துலேயோ இல்லை ஒவ்வொரு வார்டு தெருக்கள் குடியிருக்கிறாங்கல்ல மக்கள் எல்லாத்துக்கும் காலையில் யோகா கம்பல்சரி பண்ணணும். அதுக்கு ஒரு திட்டம் வகுக்கணும். அந்தந்த பகுதியில் ஒரு யோகா மையத்தை உருவாக்கி இதை அரசாங்கமே செய்யணும். ஒவ்வொரு பகுதியில் மக்களுக்கு இந்த யோகா கொண்டு போய் சேர்க்கணும். எதற்கு? ஆரோக்கியமாக இருப்பதற்கு. அந்தந்த பகுதியில் யோகா மையத்தை உருவாக்கி தரமான ஆசிரியர்களை அங்கே நியமித்து அந்த மக்களை அவங்க வழி நடத்தணும். காலை எழுந்திரிச்சு யோகா பண்ணிங்களா, ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அதுக்கு பொறுப்பு இவங்க தான். அப்போ அந்த மக்கள் அந்த பகுதியில் ஏதாவது ஒரு மக்கள் நோய்வாய்ப்பட்டால் உடனடியாக அதை வந்து தீர்க்கணும். அதுக்கு இயற்கையாக என்னென்ன செய்யலாம், என்னென்ன உணவுகள் சாப்பிட்லாம், இந்த ஆலோசனையெல்லாம் கொடுத்து யோகாவை செய்ய வச்சு அந்த பகுதியை ஆரோக்கியமான பகுதியாக மாற்றணும். இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் இது நடக்கும் பொழுது நாடு முழுக்க எல்லா மக்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்போ எதை சாப்பிடணும், எந்த பயிற்சிகளை பண்ணி உடலை பலப்படுத்தணும், எந்தெந்த முறைகளில் நாம் கையாண்டு வாழ்க்கையை தரமாக அமைச்சிக்கிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம், அமைதியான வாழ்க்கை வாழலாம், இதெல்லாம் இந்த யோகாவிலேருந்து அவங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். அப்போ இதுக்கு எவ்வளோ செலவானாலும் இதை கொண்டு வரணும். ஏன்னா ஆரோக்கியம் எல்லாமே கிடச்சிருச்சுன்னா மற்ற செலவுகள் இல்லை.
நாம் இப்படி காதை தொடுறதுக்கு இப்படி தொடக்கூடாது. அப்போ நேரடியாக மக்களை ஆரோக்கியமாக வைப்பதற்கு எல்லா வழிகளையும் கொடுத்துட்டோன்னா செலவு கம்மி. நம்ம வேறு வேறு எத்தனையோ செலவுகள்லாம் குறைஞ்சிரும். மக்கள் ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவங்கவுங்க தன்னைத்தானே பலப்படுத்திக்கிறவாங்க, அறிவை உயர்த்திக்கிறவாங்க, ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிருவாங்க, சுகமாக வாழ்வாங்க.